மூணு அடிக்கு மூணு அடி ஒரு குழியை வெட்டி அங்கே பனை ஓலைகள் நிறைய கிடைக்குது, அந்த பனை ஓலையை சுற்றி கட்டி வையுங்க, நான் வந்து ஊருக்கு போகிறேன், நாளைக்கெல்லாம் போய் இந்த மாதிரி நான் வெளியில் போக முடியாது, அதனால ஒரு டாய்லெட்டை நான் வந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லி திருச்சிக்கு வந்து அந்தியோதியா என்ற நிறுவனம் ஜெகநாதன் அவர்கள் அவர்களிடம் போய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சிமெண்ட் கோப்பையை எடுத்து அதை சாக்கில் போட்டு கட்டி இங்கிருந்து கொண்டு போகிறேன். விடிய கிளம்புற அங்கே போய் சேர்ந்தேன். சேரும் பொழுது அந்த பெரியவர் இருந்தார், குழியெல்லாம் வெட்டி வச்சிருந்தார், அந்த மறைவு கட்டி வச்சிருந்தார். உடனே ஒரு கொத்தனாரை கூப்பிட்டு ஒரு ஸ்லாபை போட்டு அந்த ஸ்லாபில் இந்த இதை வச்சு டாய்லெட்டை கட்டிட்டேன். அங்கே தான் போனேன். அந்த டாய்லெட்டை கட்டின பிறகு நிறைய பேர் அந்த டாய்லெட்டை வந்து பார்த்தார்கள். ஏன்னா அந்த ஊரில் எங்கேயுமே டாய்லெட் கிடையாது. எல்லாருமே இப்படி தான் போய் அந்த குளத்துல.